மொழியே அழகாய் தோன்றிய நறுந்தொகையே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து பேராண்ட அரசனின் மகளே, பத்து பாட்டே எட்டு தொகையே பதினேழு கீழ்கணக்கே என்று சீறி வரும் எம்முடைய அன்னை மொழியின் சிறப்புக்கு எமது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் எமது பணிவான மற்றும் பண்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எமது உரையை தொடங்குகின்றேன். ஒரு குடும்பத்தில் எட்டாவது குழந்தையாக பிறந்து பல தடைகளை தாண்டி வெளிச்சம் பெற்று அந்த வெளிச்சத்தை வைத்து இயல், இசை, திரை, கதை, வசனம் இவை அனைத்தையும் ஒளிபெறச் செய்த ஒரு மா மனிதனை பற்றி பேச்சு வந்துள்ளது என்றால் அவ்வளவு எளிதாக விட்டுவிட முடியுமா என்று பார்த்தால் இல்லை. இவரை அரசியல்வாதி என்று கூறுவதா, இல்லை தமிழுக்காகவே எழுதியவர் என்று கூறுவதா, இல்லை தமிழுக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர் என்று கூறுவதா? அடடா, எத்தகையான இணையற்ற ஒப்பற்ற பெருமைகளுக்கு சொந்தக்காரர் அவர் ஒருவர் மட்டும்தான். ஆம், அவர்தான் கவியரசன் கண்ணதாசன் அவர்கள். இன்றைய நம்முடைய உரை அவரை பற்றி தான் இருக்கப் போகின்றது. சுமார் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள், ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட படங்கள், பத்திற்கும் மேற்பட்ட நாவல்களை ஏந்திய கரங்கள் அன்றும் ஓயவில்லை, இன்றும் ஓயவில்லை. எப்படி பல நூறு ஆண்டுகள் கடந்து ஒரு தேனானது சுவை மிக்கதாக இருக்கின்றதோ அது போன்றுதான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றிய ஒவ்வொரு பாடல்களும் காலம் கடந்தும் தேன் போன்ற, எப்படி தேன் போன்று நம்முடைய செவிகளில் பாயும் என்பது அன்றே நமக்கு உணர்த்தாமல் உணர்த்தியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒருவர் மட்டும்தான். இவருக்காகவே எழுதப்பட்ட ஒரு வரிகள் எமக்கு தற்போது நினைவில் வருகின்றது. கோடிகள் கிடைத்தாலும் பஞ்சம் உணர்ந்து பசுமை இழந்து வாழ்ந்த மனிதன் என்று யாரை கூறுவார்கள் என்று கேட்டீர்கள் என்றால் அது கவிஞர் கண்ணதாசன் அவர் ஒருவர் மட்டும்தான் என்றே கூறலாம். ஏனென்றால் கோடிகள் என்பது கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் வாழ்வுக்கு கிடை தன்னுடைய பாடல்களுக்கு கிடைக்கப்பட்ட செல்வங்களாகும். ஆனால் அந்த செல்வத்தை பஞ்சத்துக்காக செலவு செய்து தன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பசுமையை இழந்து வாழ்ந்த மனிதன் என்று யாரை நாம் குறிப்பிடலாம் என்றால் அது கவிஞர் கண்ணதாசன் அவர் ஒருவர் மட்டும்தான் என்றே கூறலாம். இவரது உண்மையான பெயர் முத்தையா. தனக்குத்தானே எம்முடைய பெயர் முத்தையாவாக இருக்கக்கூடாது, எம்முடைய பெயர் கவியரசன் கண்ணதாசனாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைவில் வைத்துக்கொண்டு தன்னுடைய பெயரை கவிஞர் கண்ணதாசனாக மாற்றி அமைத்துக் கொண்ட சிரமை சிறப்பான பெருமையை உடையவர் கவிஞர் கண்ணதாசன் அவர் ஒருவர் மட்டும்தான். இதை கூறும்போது அவரால் எழுதப்பட்ட ஒரு பாடல் வரிகள் எமக்கு நினைவில் வருகின்றது. அது என்னவென்று கேட்டீர்கள் என்றால், பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டதா கருடானி சௌக்கியமா? அதற்கு கருடன் கூறியிருக்கிறது, இருக்கும் இடத்தில் அனைவரும் இருந்தால் எல்லாரும் சௌக்கியமாக இருப்பார்கள் என்று. இதில் இரண்டு மறைமுகமான செய்தி ஒன்று மறைக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், பொதுவாகவே கருடனும் பாம்பும் இருவரும் எதிரிகள் என்று நாம் அறிந்த செய்தியாகும். ஆனால் எதிரி எதிரிகளாகவே இருந்தால் கூட எவர் ஒருவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் ஏற்றப்படக்கூடிய பாடல்களை கேட்கின்றார்களோ எதிரிகள் கூட நண்பர்களாக மாறிவிட முடியும் என்ற வல்லுமையை அன்று நமக்கு உணர்த்தியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அப்படி என்றால் இரண்டாவது செய்தி என்னவென்று நீங்கள் என்னிடம் கேட்கலாம். அனைத்து மனிதர்களும் எப்படி அனைத்து மனிதர்களும் சமமான நிலையில் இருந்தால் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்ற ஒரு சிறப்பான செய்தியையும் நமக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அன்று நமக்கு உணர்த்துகின்றார். மற்றொரு பாடல் எமக்கு நினைவில் வருகிறது. அது என்னவென்று கேட்கிறீர்களா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்ற உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்று ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அதாவது கர்ணருக்காக கர்ணனது வாழ்வையே ஒரு பாடலில் சுருக்கமாக பாடியுள்ள பெருமை யாருக்கு சேரும் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அது கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கே சேரக்கூடிய ஒரு சில வரிகளாகும். ஏனென்றால் தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு நீ அண்ணனில்லை என்று அவரது வாழ்வை முழுவதையுமே கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வெறும் ஒரு பாடலில் சுருக்கமாக நம்மிடம் சேர்த்திருக்கின்றார். அத்தகைய பெருமை வாய்ந்த மனிதர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். தமிழுக்காகவே எழுதியவர், தமிழுக்காகவே வாழ்ந்தவர், தம் இலக்கணத்துக்காகவே தன்னுடைய படைப்புகளை படைத்தவர் அவர்தான் கவியரசன் கண்ணதாசன் அவர்கள். கவிஞர் கண்ணதாசன் என்பது வெறும் ஒரு பெயர் அல்ல, அது தமிழுக்கு கிடைத்த ஆன்மா. அத்தகைய மாமனிதன் யானையின் காலடி சுவடுகள் போன்று தன்னுடைய பெயரை எப்படி தன்னுடைய பெயரை மிக ஆழமாக இந்த சமூகத்தில் பதித்த ஒரு மாமனிதன் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இன்மை தமிழோ எம்மை சொல் சொல் என்கின்றது, ஆனால் நேரமோ எம்மை செல் செல் என்கின்றது. அத்தகைய மாமனிதனை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.